ஹாய், நம்ம வெயிலுக்கு நல்லதாக ஒரு ஜுஸ் போட்டு குடிக்கலாம் வாங்க. முலாம்பழம் ஜுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கலாம். தண்ணி சேர்த்து அடித்து வச்சுப்பாங்க. இப்போ இதில் ஒரு முக்கியமான சிரப் சேர்த்துறேன் பாருங்கள். சர்க்கரை இல்லாமல் இனிப்பான முலாம்பழம் ஜுஸ். மறுபடியும் நம்ம நல்லா அடித்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். கலர்ஃபுல்லான முலாம்பழம் ஜுஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம குடிக்கிறதுக்கு இதில் ஊற்றிக்கலாம். இதை கூட நான் என்ன மிக்ஸ் பண்ணங்கிறத கடைசியில் சொல்கிறேன். வீடியோப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலர்ஃபுல்லான முலாம்பழம் ஜுஸ் ரெடி. இந்த ஒரோட்டா சிரப் தாங்க சேர்த்தேன். Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.